தியானம் செய்வதால் மனிதன் தன்னை உணர முடியும். கோவையில் திருவண்ணாமலை வெட்டவெளி குரு பளிச்சென தகவல். தமிழகத்தில் உள்ள தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்து தனக்கு கிடைத்த தியான அனுபவத்தால் திருவண்ணாமலையில் வெட்டவெளி இருப்பிடம் எனும் அறக்கட்டளை நிறுவி அதில் தியான இருப்பிடத்தையும் அன்னதான கூடத்தையும் நடத்தி வரும் வெட்டவெளி இருப்பிட குரு உலகம் முழுவதும் தியானம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து உரையாற்றி வருகிறார். திருவண்ணாமலையில் தினமும் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கி வரும் இவர் தமிழகம் மட்டுமின்றி உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் தியான உணர்வுகளை மக்களிடம் கொண்டு செல்லும் வகையில் யாம் ஒன்றுமில்லை என மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார். இதுவரை எந்த நிகழ்ச்சிக்கும் கட்டணம் வாங்கியதில்லை. விருப்பமுள்ள மாணவர்கள் தாங்களாவே முன்வந்து திருவண்ணாமலையில் தினந்தோறும் அன்னதானம் வெட்டவெளி இருப்பிடம் என்ற அறக்கட்டளைக்கு அவர்கள் செலுத்தி வருகிறார்கள். இதுவரை எழுநூறுக்கும் மேற்பட்ட வகுப்புகளை தமிழ்நாடு, கர்நாடகா, மலேசியா என பல்வேறு இடங்களில் நடத்தியுள்ளார். இந்நிலையில் கோவை வந்த வெட்டவெளி இருப்பிட குரு பேரூர் பகுதியில் யாம் ஒன்றுமில்லை எனும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஆன்மீகத்தை கடந்து தியானம் செய்வதால் மனிதன் அடையும் பேரின்பம் குறித்து சொற்பொழிவாற்றினார். இதில் கோவை உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டிஜிட்டல் உலகில் மனிதர்கள் தங்களது திறன்களை அறியாமல் இயங்கி வருவதாக தெரிவித்தவர், தியானம் செய்வதால் ஏற்படும் உணர்வுகளை மனிதர்கள் புரிந்து கொண்டால் அதைவிட பேரின்பம் உலகில் இல்லை என தெரிவித்தார். ஆன்மீக அனுபவங்களை தாண்டி தியானம் செய்வது ஒரு பயிற்சியாக செய்யாமல் தேடி வரும் உணர்வுகளை மனிதர்கள் சரிவர பயன்படுத்தாமல் தவற விடுவதாக கூறியவர், தியான உணர்வுகளை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே யாம் ஒன்றுமில்லை எனும் தமது பயணத்தின் நோக்கம் என அவர் தெரிவித்தார்.
நம்ம அடிப்படையாக கோயம்புத்தூரில் வந்து ஒரு தியான வகுப்பு, இந்த தியானம் சம்பந்தமாக ஒரு விஷயமாக நான் வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வகுப்பு நான் வந்து இங்கே நடத்தியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த பௌர்ணமி தினத்தில் இன்றைக்கி வந்து திருப்பியும் மக்கள் சந்திப்பாக அந்த பட்டீஸ்வரன் அந்த கோவில் சிவன் கோயிலுக்கு பின்னாடி மக்களை சந்திக்கிறோம். ஒவ்வொரு முறையும் வகுப்புக்கு ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் நம்மளோட இங்கே இருக்கிறவங்க தான், இந்த பகுதியை சார்ந்தவங்க. தியானம் சம்மந்தமாக ஆல்ரெடி அவங்க தியானத்தில் வெவ்வேறு முறைகளில் இருந்தாலும் என்னுடைய சொந்த அனுபவத்திலேருந்து எனக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டதோ அதை தான் நான் வந்து மக்கள்கிட்ட கொடுக்குறேன்.
அந்த அனுபவத்தை அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு வடிவத்தில் தியானம் ஒரு மனிதருக்குள்ளே உள்ளே வந்தால் என்ன மாதிரி வடிவத்தை ஏற்படுத்தும், ஒருத்தருக்கு தியானம் வந்ததுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை, அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கை, அவருடைய உணவு, அவருடைய தூக்கம், இதெல்லாம் எப்படி மாறுது, இந்த ரொட்டீன் லைஃப்பில் இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு தியானம் உள்ளே வந்து ஒரு மனிதருடைய வாழ்க்கையுடைய பயணத்தை எப்படி அந்த எடுத்துகிட்டு போகுதுங்கிறத நான் மக்கள்கிட்ட விளக்கமாக கொடுக்குறேன். அதை அவங்க சரியாக யார் யாருக்கு என்னென்ன மாதிரி அந்த புரிதல் இருக்கோ அதை அவங்க கேட்டு அதை பெறுகிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு இயல்பாக இயற்கையாக அந்த தியானம் கிடைக்கணும், அந்த தியானம் இருக்கணும் அப்படின்னு நான் கருதுகிறேன். எந்த இடத்துலையும் இந்த பகுதி முழுக்க, தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட எத்தனையோ வகுப்புகள், நான் போகாத மாவட்டம் கிடையாது, நான் போகாத இடம் கிடையாது. வெட்டவெளி இருப்பிடம், வெட்டவெளி அறக்கட்டளைன்னு திருவண்ணாமலையில் தினந்தோறும் ஒரு ஐநூறு பேருக்கு நம்ம உணவு கொடுத்துக்கிட்டே வர்றோம். அதில் எந்த குறைபாடும் இல்லாமல் செய்கிறோம். தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ மாணவர்கள் நம்மள்கிட்ட தியானத்தை பற்றி விளக்கம் பெற்றவங்க அவங்களே முன் வந்து அந்த அன்னதானம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறாங்க. நான் பீஸுன்னு எந்த சார்ஜும் யார்கிட்டையும் பண்ணது கிடையாது, எந்த பீஸுன்னு யார்கிட்டையும் கேட்டது கிடையாது, அதுக்கான சூழல் அமைச்சுக்கிட்டது கிடையாது. நான் இப்போ தங்கியிருக்கிற ஒரு அறை கூட கோயம்புத்தூரில் என்னுடைய மாணவர்கள் தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இங்கே நடக்கிற ஐநூறு பேரை நான் சந்திக்கிறேன், நானூறு பேரை இரவு சந்திக்கிறேன்னா அதுக்கு உணவு, அந்த இடம் எல்லாமே என்கிட்ட அந்த தியானத்தை கேட்குற மாணவர்கள் தான். கிட்டத்தட்ட பதினோரு நாடுகளில் நமக்கு மாணவர்கள் இருக்கிறாங்க. நான் ஆங்கிலத்திலேயோ பிற மொழிகளில் உரையாடுறதில்ல, தமிழில் தான் நான் வந்து பேசுகிறேன். அந்த தமிழ் முறையில் நிறையா இலங்கை சார்ந்து குடிபெயர்ந்திருக்கிற தமிழர்கள் வந்து கனடாவில், அமெரிக்காவில், இந்த மாதிரி பிற நாடுகளில் அதிகமானவர்கள் என்னை வந்து பின்பற்றுறாங்க. அவங்களுக்குள்ள இயல்பாக யதார்த்தமாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறாங்க. ரொம்ப மெச்சூர்டு மாணவர்கள் தான் என்கிட்ட இருக்கிறாங்க. மாணவர்கள் அப்படின்னா ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களும் மாணவர்கள் தான். அந்த உயர்ந்த மெச்சூர்டாக நிறைய தியானத்தை நிறைய பார்த்தவங்க தான் நம்ம கூட பயணிக்கிறாங்க. அவங்க அவங்க தான் என்கிட்ட வந்து அந்த அந்த உரைகள்லையோ அவங்க அவங்களுடைய வாழ்க்கை பயணத்துலேயோ அது பயன்படுறாங்க. ஒரு பர்சனல் டைரி மாதிரி நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன். காலையில் ஆறு மணிக்கு ஒரு உரை வரும், இரவு எட்டு மணிக்கு உரை வரும். கம்ப்ளீட்டாக ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் பேர் கம்பல்சரி அதை கேட்டுருவாங்க. ரெண்டு காணொலியும் அவங்க கேட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்குள்ளே அவங்க வரல. அது இயல்பாக அவங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அது ஒரு ஒரு பெரிய ஒரு எனர்ஜியை வந்து ஏற்படுத்துது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த இயல்பு தன்மையை மீறாமல் ஒரு பயணத்தை நான் மேற்கொள்கிறேன். அவ்வளோதான் என்னோட பொறுத்தளவுக்கு. எனக்குள்ளே வேறு எந்த திட்டம், ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு மடம் மாதிரி ஒரு சாமியார் மாதிரி எடுத்துகிட்டு போகணுன்னு கிடையாது. ஒரு மனிதன் இயற்கையாக அவன் வந்து இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது இயற்கைங்கிறது இதோடைய சூழலில் அவன் வெளியில் போயிடாமல் அது உள்ளே ட்ராவல் பண்ணணுங்க தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது. கோயம்புத்தூர் எனக்கு பொறுத்தளவுக்கு என்னென்னா ஒரு இயற்கை நிறைந்த பகுதி. அது இல்லாமல் இந்த பகுதி முழுக்க ஆல்ரெடி தியானம் விதைக்கப்பட்டிருக்கு. அது இன்னும் முழுமையாக ஒரு நல்ல வடிவத்துக்குள்ளே அது நம்மக்கிட்டேருந்து அது இன்னும் அவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு அது பயனுள்ளதாக இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் நானே வந்து தேடி வர்றது. நான் வந்து சந்திச்சிருக்கிற அத்தனை நகரப்புறத்துலேயும் மக்கள் ஒரு இடத்துல நான் வர்ற இடத்துல வர்றாங்க. ஆனால் நான் வர்றேன் எல்லா இடத்துக்கும். எங்கள் எங்கள் எனக்குன்னு ஒரு இடம் இருக்குது திருவண்ணாமலையில். அந்த இடத்துக்கு மக்களை வாங்கன்னு நான் அழைக்கிறது கிடையாது. தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லேயும் பிற மலேசியா, இலங்கை இந்த மாதிரி நாடுகளுக்கும் நம்ம போயிருக்கோம். எல்லா இடத்துலையும் மக்கள் இருக்கிற இடத்த தான் நாம் நோக்கி போகிறோம். அப்போ அந்த இடத்துக்குள்ளேருந்து மக்களை சந்திக்கப்படணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு விஷயந்தான். இது எனக்குள்ளேருந்து இயல்பாக நிகழுது. நான் அது ஒரு தொழிலாக, ஒரு சிஸ்டமாக, ஒரு ஆன்மீகம் மாதிரி மற்ற குருமார்களுக்கும் எனக்கு என்ன வித்தியாசம்னா, அது போக்கிலே நான் போவேன். எந்த ஷெட்யூலும் பண்ண மாட்டேன், எந்த பிளானும் பண்ண மாட்டேன். என்கிட்ட இருக்கிறவங்க யாரும் வாலண்டியர்ஸ், பக்தர்கள் அந்த மாதிரி யாருமே உச்சரிக்க மாட்டாங்க. எல்லாருமே ஒரு இயல்பாக அந்த பயணம்தான் இருக்கும். அந்த இயல்பு சொல்லுங்கிறது மட்டும் எல் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, எல்லாத்துக்கிட்டையும் என்னை என்னை ஃபாலோ பண்ணுறவங்கள்ட்ட இருக்கும். அதுதான் நம்ம பண்ணுறோம். தியானம் அடிப்படையாக வந்து இப்போ நீங்கள் ஆன்மீகத்தில் மதம், இப்போ மதம் சார்ந்து வழிபாட்டு இருக்குது. ஜாதியிலையும் ஆன்மீக கடவுள் சார்ந்து இந்த மாதிரி பிரிவினைகளில் கும்பிடுவாங்க. தியானத்தில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்குள்ளே நடந்த சொந்த அனுபவத்தில் அங்கே நான் வந்து ஒரு நான் ஒரு மனிதன் இருக்கிறேன்ல, அங்கே வந்து நான் படித்த புத்தகம், எங்கள் அம்மா அப்பா வளர்த்தது, இதெல்லாம் இல்லாமல் போயிடுது. அங்கே அடிப்படையாகவே எனக்குள்ளேருந்து என்ன எனக்குள்ளேருந்து என்னென்னா யாராலையும் நம்ப முடியாத விஷயம் என்னென்னா, இந்த ஹெல்ப்பு சோசியல் சர்வீஸுங்கிறது அது வார்த்தையாக இல்லாமல் அது தானாக நடக்குது. என் நான் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி பண்ணுறேன்னா, என்னுடைய லைஃப்பில் எது யாருக்கோ ஒன்று ஒரு உதவுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, கருணை அந்த அன்பெல்லாம் இல்லை. அது இயல்பாகவே இப்போ ஒருத்தர் சந்திக்கிறேன், இயல்பாகவே அவரோட பயணிக்கிறேன், அவரோட போகிறேன் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அப்போ ஒருத்தருக்கு எப்படியாவது ஒரு தியானம் கிடச்சிருச்சுன்னா, இந்த உலகத்திலே பெரிய சிறைச்சாலை எதுன்னு தெரியுங்களா? தன்னை யாருன்னே தெரியாமல் மாட்டிக்கிட்டு இருக்கிறது தான் சிறைச்சாலை. அதுக்குள்ளே தான் ஜாதி வந்துடுது, அதுக்குள்ளே தான் மொழி வந்துடுது, அதுக்குள்ளே தான் கலர் வித்தியாசம் வந்துடுது, அதுக்குள்ளே தான் உடையோட வித்தியாசம் வந்துடுது. ஒரு தனி மனிதனுக்கு அந்த மனம் மட்டும் கொஞ்சம் அந்த ரேடியோ ஸ்டேஷனில் அந்த டிவியில் இருக்கிற ஒரு அலைன்மெண்ட் மாதிரி இருக்குல்ல, அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னா லைஃப்பில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு தருணத்தை ஒவ்வொரு மனிதனும் பார்க்குறான்னு அர்த்தம். இந்த தியானத்தை பொறுத்தளவுக்கு இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்கே கிடையாது. ஒரு தனி மனிதன் தன்னை ஒரு அழகி ஒரு வேறு மாதிரி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாயிரும். இப்போ என் லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு சூழல், இந்த கண்கள் ஏன் இறைவன் இந்த இயற்கையால் படைக்கப்பட்டது அப்படின்னு எனக்கு தெரியாமே இருந்துச்சு.
முதல் முறையாக எனக்கு தியானம் வந்து அந்த தியானத்தோடைய அந்த வெளிப்பாடில் இந்த கண்கள், இந்த செவிகள், இந்த கை காலெல்லாம் அதோடைய உண்மை அர்த்தம் என்னன்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ தான் இதெல்லாம் என்ன பயன்பாட்டில் இருக்குது, இதெல்லாம் எதை எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது நம்ம வந்து உண்மையிலே இருந்துச்சு. நீங்கள் வந்து கண்ணை வச்சு படிப்பீங்க, பல இதாக வச்சு பார்ப்பீங்க. ஆனால் நாம் அதை தாண்டி தியானத்தில் அந்த கண்களை திறந்திருக்கும் போதோ கண்களை மூடி இருக்கும் போதோ ஒரு விஞ்ஞானி பார்க்க முடியாத காட்சிகளை நான் பார்த்துருக்குறேன். அப்போ எனக்குள்ள இந்த உடம்புல இருக்கிற உறுப்புகளை எல்லாமே இந்த வேல்யூஃபுல்லான ஒரு விஷயங்கிறத நான் உணர்ந்தேன். ஒரு மருத்துவர் ஒரு சயின்ஸாக ஆய்வு பண்ணி ஒரு உடலை பற்றி சொல்லுவார்ல, ஒரு தனி மனிதன் கிராமத்தில் படிப்பறிவு பெருசாக இல்லாத ஒருத்தனுக்கு தன்னுடைய உடலையே ஒரு வடிவமாக பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது, தன்னுடைய உடலையே ஒரு தாமரை மலர் மாதிரி பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்க. உங்கள் உடலை எங்கேயாவது நீங்கள் நடந்து போகும்போது ஒரு கோயில் குளத்தில் ஒரு தாமரை பூ இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி உங்கள் உடலையே உங்கள் உடலுக்குள்ளே இருக்கிற உள் உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சூழல் வந்தால் எப்படி இருக்கும், எப்படி இருந்திருக்கும் இருந்திருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். அப்போ நீங்கள் உணவையோ உங்கள் ரெகுலர் வாழ்க்கையோ எப்படி பார்ப்பீங்க, ரெகுலராக எப்படி இருப்பீங்கங்கிறத மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமாக நான் வந்து பார்க்குறேன். ஒரு ஒரே லைனில் சொல்லணும்னா, ஒரு தனி மனிதனுக்குள்ள ஒரு சேஞ்சு, அவனுக்குள்ள ஒரு தியானம் அதுவாக வரணும். யாரும் நிர்பந்தம் பண்ணி கொடுத்துடக்கூடாது. இங்கே நிறைய தியான சென்டர் இருக்குது. ஆனால் அவங்களுக்குள்ள அது ஒரு பயிற்சியாக இருக்குது. அது ஒரு ஜிம்முக்கு போகிற மாதிரி, ஹிந்தி கிளாஸ் போகிற மாதிரி, பாட்டு கிளாஸ் போகிற மாதிரி, டியூஷனுக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. அது அப்படி இல்லை. நீங்கள் எந்த ஞானியை வேணாலும் எடுங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு விபத்து மாதிரி நடந்திருக்கும். ஒரு விபத்தை வர்ணிக்க முடியாது. ஒரு ஆப்ரேஷனை டாக்டர் வர்ணிச்சிடலாம், ஆனால் அந்த நோயாளிகிட்ட கேட்டிங்கன்னா அது அதை பற்றி டிஸ்கஷன் பண்ண முடியாது. அது அது ஒரு வழி தான், ஆனால் அது ஒரு சுகன்றுவார். ஒரு ஏஜ்டு அட்டன் பண்ணுறத ஒரு பொண்ணுக்கிட்ட கேட்டிங்கன்னா விவாதிக்க முடியாது. ஒரு முதலிரவை ஒரு ஆண் பெண்ணுக்கிட்ட கேட்டிங்கன்னா விவாதிக்க முடியாது. அதே மாதிரி தியானம் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய பருவ மாற்றம் நடக்கும். மேஜிக், யோசிக்க முடியாத ஒரு மேஜிக் நடக்கும். நீங்கள்லாம் நீங்கள் பார்க்குற தியானம்லாம் கிடையாது. நீங்கள் நினைக்கிறீங்கல்ல புத்தர் இவங்கெல்லாம் சொன்னதெல்லாம் உள்ள அவங்களால யூகிக்க முடியாத மேஜிக் ஒன்று நடக்கும். என்னாலலாம் ஒவ்வொரு வினாடிக்குள்ளே ஒரு மேஜிக் நடக்கும். வெளியில் பார்க்குறவங்களால என்ஜாய் பண்ண முடியாது, சாமியாருங்களாம் குருங்களாம். ஆனால் நாங்கள் ஒரு வேற ஒரு விஷயத்தை உள்ள அனுபவிக்கிறோம். அந்த அனுபவிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து அது விபத்து மாதிரி நடக்கும். அது தனி மனிதர்களுக்குள்ள ஒரு குரு மூலியமாக கூட நடக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டாக ஒரு கோவிலோ ஒரு ஜீவசமாதியோ அது ஒன்று நடக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு பாயிண்டில் ஏதோ ஒரு விஷயம் இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது. அதை அதை வந்து அவங்க தக்க வச்சுக்க முடியாமல் தவிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, ஃபஸ்ட்டு மெயினாக இந்த விபத்து மாதிரி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன மெயின் ரீசன்னா, அவங்க கடவுளையும் குருவையும் ஆசைப்படுறாங்க.
ஒரு பீஸ் கட்டி தியானம் கற்றுக்கிறாங்க, ஒரு பெரிய பணத்தை கட்டி போய் யாகம் வளர்க்குறாங்க. இந்த மாதிரி கடவுளையும் தியானத்தையும் ஏதோ ஒரு ஒரு அதிகாரத்தில் வளைச்சிடலான்னு நினைக்கிறாங்க. இது வந்து பண்ண முடியாது, செய்ய முடியாது. நம்ம வாழ்க்கையில் தாத்தா அப்பா எல்லாருமே ஒரு பாரம்பரியமான தியானம், பாரம்பரியமான வழிபாட்டு முறைகளில் தான் இருந்தாங்க. ஆனால் யாரும் அதோட உண்மை தத்துவத்தை கண்டுபிடிக்க முடியலை. வெறும் புத்தக படிப்பாகவே இருந்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே குட்டி குட்டி சின்ன சின்ன அனுபவங்களில் அந்த இறையோடைய சின்ன சின்ன விஷயத்தை பற்றி வடிவத்தை மட்டும்தான் அறிஞ்சாங்க. அந்த விபத்துங்கிறது அது ஒரு முழுமையாக ஒருத்தருக்குள்ளே அது கிடைக்கப்படணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு கையில் தியானம், இன்னொரு கையில் குடும்பம். அப்போ ஒரு தியானம் பண்ணுறவருக்கு ரொம்ப முக்கியமான பொறுப்பு எது இருக்குன்னா ஃபேமிலி. அந்த ஃபேமிலியை மிஸ் பண்ணிடக்கூடாது. எவ்வளோ பொறுப்பு, எவ்வளோ பெரிய இன்டென்ஸ் குரு இருக்கோ அவ்வளோ பொறுப்பு ஒரு குடும்பத்து மேலே இருக்கணும். ஒரு குடும்பம் ஒரு கையில் பிடிச்சிருக்கணும், இன்னொரு கையில் தியானம் பிடிச்சிருக்கணும். அதே மாதிரி வீடு தோறும் தவம் இருக்கணும். இப்போ வீட்டில் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒரு நபராச்சும் தியானம் பண்ணுறவங்க இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம போகிற இடங்களில் நம்ம சொல்கிற விஷயமா இருக்கும். பொதுவாக இப்போ மாணவர்கள்ட்ட என்னென்னா, மாணவர்கள்கிட்டையும் இல்லை, பொதுவாக மக்கள்கிட்ட என்னென்னா அதிதீவிரமான அந்த எண்ண அலைவரிசைகள் தீவிரமாக இருக்குது. அந்த ஒரு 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 கட்டாயம் இருக்குங்க. வாழ்க்கையில் எந்த முறையில் வேணாலும் பணம் வரணும், எந்த முறையில் வேணாலும் நம்ம பிஸியாக இருக்கணும், எந்த முறையில் வேணாலும் ஒரு லட்சியத்தை ஒருத்தன் நிறைவேற்றுறதுக்கு, லட்சியத்தை அடையிறதுக்கு எதை வேணாலும் செய்யறதுக்கு இன்றைக்கி மக்கள்கிட்ட ஒரு விதை விதைக்கப்படுற மாதிரி ஒரு சூழல் உருவாகுது. அது அப்படி இருக்கக்கூடாது. எப்பயுமே லைஃப்பில் சக்ஸஸ்ங்கிறது எது கேட்டிங்கன்னா நாம் நாமளாக இருக்கிறது தான். நம்மளுடைய செயலை ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு பொருள் மாற்றவே கூடாது. கடவுளாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும். நான் சொல்கிறதே நீ நீயாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் அதை சொல்ல வர்றேன். பிரபஞ்சங்கிறதும் உன்னை படைச்சது உன்னை மாதிரியே நீ வாழணுங்கிறது தான். நீ நீயாக தான் வாழணும். அதுக்காக தான் உனக்கு கை, கால், கண்கள் எல்லாம் உனக்கு தனி பிரெயின் எல்லாமே உனக்கு கொடுக்கப்பட்டது. என்னன்னா நீ நீயாக இருக்கணும்னு. நீ என்ன மாதிரி இருந்தன்னா அப்புறம் நீ எதுக்கு படைக்கப்படணும்? நானே வேலை செஞ்சுட்டு போயிடுவானே. அப்போ நீங்கள் இங்கே இருக்கிற மக்கள், இங்கே இருக்கிற யங்ஸ்டர்லாம் என்னன்னா அவங்க அவங்களா இருக்க மாட்டுறாங்க. அவங்களுக்குள்ள இந்த ஆல்கஹால், மற்ற விஷயங்கள் இதெல்லாம் வந்து அவங்கள அவங்களாவே இருக்க விடாமல் அவங்கள வேறு மாதிரி ஒரு சூழலுக்கு அதை மாற்றுது. அது நிச்சயமாக அதை மாற்றுறதுக்கான ஒரு பெரிய முன்னெடுப்பை அரசாங்கம் அவங்க ஒரு சைடில் வெவ்வேறு ரூபத்தில் இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் அதிகாரிகள் மூலியமாக அதை கட்டுப்படுத்த பார்க்குறாங்க, ட்ரை பண்ணுறாங்க. அது பெரிய லெவலில் அது கை கொடுக்காம இருக்கலாம். நிச்சயமாக எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த ஒரு இந்த உலகமே ஒன்றுமே இல்லாத ஒரு உலகம் ஒரு நாள் ஒரு பெரிய வீடு நகரம் உருவான மாதிரி நிச்சயமாக இந்த மாதிரி இளைஞர்கள் மத்தியில் ஒரு நல்ல சூழல் உருவாகணும்னு நான் நம்புகிறேன்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இது அவன் மனிதன் ஒவ்வொருத்தனும் வந்து தன்னை எந்திரமயமாக அவங்களே மாற்றிக்கிட்டாங்க. இதில் வந்து என்ஜாய்மெண்ட்டு இல்லை அப்படின்னு வந்து எப்படி நம்ம வந்து சொல்ல முடியாது. நம்மளுடைய பிறப்பே நம்மளுடைய வளர்ப்பே ஒரு வித்தியாசமானது. ஒரு ஒரு யோசித்து பார்க்க முடியாத ஒரு அதிசயம்தான் ஒவ்வொரு மனிதனும். ஒரு ஆணும் ஒரு சரி, ஒரு பொண்ணும் சரி, அதிசயம்தான். ஒரு இறைவனை நினச்சி, கடவுளை நினச்சி, குருவை நினச்சி ஒரு அதிசயம், மேஜிக்கு, சித்துங்கிறாங்கல்ல. நான் பார்க்குற அதிசயம் சித்து வந்து ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ தான். ஒரு பிறப்பே அதிசயம்தான், அது வளர்ப்பு அதிசயம்தான், அதோட படிப்பு, அதோடைய ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மனிதன் பண்ணுறதெல்லாம் அதிசயம்தான். எங்கே அந்த சின்ன சின்ன விஷயத்தை அவங்க பார்க்காம ரசிக்காமல் விட்டுட்டு அப்படியே என்னவோ வாழ்ந்துட்டு அப்படியே போயிடுறாங்கங்கிறது தான் வருத்தமாக இருக்குது. என் லைஃப்பில் தியானம் வந்ததுக்கப்புறம் தான் நிறுத்தி கவனித்தேன். ஒரு மரம், ஒரு மலர், ஒரு செடி, இந்த சூரியன், சந்திரன், இந்த சுற்றி இருக்கிற வெட்ட வெளிங்கிற அந்த தருணங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த பேக்ரவுண்டு எவ்வளோ முக்கியம் ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு மனிதனுக்கு ஒவ்வொருத்தனுக்கும் பேக்ரவுண்டு, அந்த சுற்றி இருக்கிற சூழல் ரொம்ப கவனிக்கணும்பாங்க. நீங்கள் எப்பயாவது விமானத்தில் போகிற வாய்ப்பு கிடச்சுன்னா ஜன்னலில் பார்த்தீங்கன்னா அந்த மேகக்கூட்டங்கள் அப்படியே நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ அந்த பேக்ரவுண்டு வந்து உங்களை வந்து வேறு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். அந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற பேக்ரவுண்டை என்றைக்கு நம்ம கவனிக்க தொடங்குறோமோ அன்னைக்கு இது ஒரு பொன்னான வாழ்க்கையாக மாறும். அந்த பேக்ரவுண்டை கவனிக்காதனால தான் நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மிஷினரியாக மாறிடுறோம். என்னை பொறுத்தளவுக்கு தனிப்பட்ட முறையில் எல்லா மதமும் அன்பை போதிக்கலாம். ஆனால் மனம் அப்படிங்கிற ஒரு சூழலை வச்சுக்கிட்டு வெறும் அன்பை மட்டும் போதிச்சா அது வேலைக்காகாது. எல்லா மதமும் எதை சொல்லுது அப்படின்னா மனம் என்ற அந்த சூழலை நிறுத்தினவங்க தான் அன்பை போதிக்கிறாங்க. மனதை வச்சுக்கிட்டு நீங்கள் அன்புன்னு சொன்னீங்கன்னா அது ஆசைன்னு அர்த்தம், அது எண்ணம்னு அர்த்தம், அதுலேருந்து விடுபட முடியாது. ஒரு அன்புங்கிறது எது எப்படி எது இருக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா அழியாத சொத்தாக இருக்கணும். ஒருத்தருக்கு மேலே நீங்கள் ஒரு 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 ஒருத்தருக்கு மேலே ஒருத்தரை நம்புறீங்க, ஒருத்தருக்காக ஒரு ஒரு வாழ்த்து செய்தி அனுப்புகிறீங்க, ஒருத்தரை வந்து நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறீங்கன்னா அது அழியாததாக இருக்கணும். அது இன்னைக்கு ஒருத்தரை ஒருத்தவங்க வாழ்த்துறாங்க, பத்து நாள் கழித்து அவங்களே அவங்கள திட்டுறாங்க. அப்போ ஒரு நிரந்தரம் இல்லாத வாழ்த்து அன்பும் தான் மக்கள்கிட்ட இருக்குது. அப்போ நிரந்தரம் இல்லாததுக்கு என்னன்னா நேற்றைய நண்பன் இன்றைய எதிரியாக இருக்கான், இன்றைய எதிரி நாளைய நண்பனாக இருக்கிறான். அப்போ இது அன்பு எங்கே போச்சு? அப்போ இந்த அன்பு மக்களிடம் அன்பு பரிமாறுகிறது எல்லாமே கலைந்து போகிற ஒரு மேகக்கூட்டங்கள் மாதிரி தான் இருக்குது. அது அப்படி இல்லாமல் ஒரு நிரந்தரமான அன்பை உருவாக்கணும் அப்படின்னா மனம் தடுமாறக்கூடாது, எண்ணம் தடுமாறக்கூடாது. ஒருத்தரை வாழ்த்தவே கூடாது. ஆனால் வாழ்த்துனா அது நிலச்சி நிற்கணும். எப்படி ஒரு ஆயில் ஒரு உடலில் ஒரு உயிர் நிலச்சி நிற்குதோ அந்த மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற யாரையாவது ஆசீர்வாதம் பண்ணுறீங்க, வாழ்த்துறீங்க அப்படின்னா அது நிலச்சி நிற்கிற ஒரு செயலாக இருக்கணும். அதுதான் அன்பு.
அதுதான் இறை தத்துவம்னு சொல்லக்கூடிய எல்லாரும் மனம் இல்லாதவர்கள் தான் இந்த அன்பையோ இந்த செயலையோ போதித்தார்கள். வள்ளலாராக இருக்கட்டும், புத்தராக இருக்கட்டும், அவங்களுடைய தாற்பயம் மனம் இல்லாதனால தான் அது அன்பு கருணைன்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. மனிதர்கள் மனதை வைத்து கொண்டு எண்ணத்தை வச்சுக்கிட்டு அன்பையோ கருணையோ போதிக்கவோ வாழ்த்தவோ முடியாது. அதை மாற்றணும், அதுக்கு போராடணும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு
எல்லாருக்கும் ஒரு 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 குரு கண்டிப்பாக இருப்பாங்க. உலகத்தில் வந்து ஒரு தடுத்து ஆட்கொள்ளுதல் அப்படின்னு ஒரு பெரிய சொல், ஒரு சொல்லாடலை கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் தடுத்து ஆட்கொள்றதுல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி, ஒரு விபத்து மாதிரி, நான் சொன்ன மாதிரி தானாக அது நடக்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு தியானம் பிறந்துச்சு. தஞ்சாவூரில் ஒரு காவேரி கரை பக்கத்தில் ஒரு ஒரு சூழலில் எனக்குள்ள ஒரு தியானம் ஒரு மலர்ந்துச்சு. அந்த தியானம் எனக்குள்ளேயே ஒரு சூட்சமத்தில் ஒரு காற்று வடிவத்தில் என்னையே ஒரு வெவ்வேறு வடிவத்துக்குள்ளே அது வழி நடத்துனுச்சு. அப்போ நான் வந்து ஒரு சூட்சமவாசியை தான், ஒரு பேர் ஒளியாக இருக்கக்கூடியவர் தான் குருநாதராக நான் பார்க்குறேன். வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய சந்திரன், சூரியன், இந்த நட்சத்திர கூட்டங்கள் தான் எனக்கு குருநாதராக இருக்காங்க.
ஆன்மீகம்.
என்பது வந்து ஒரு தன்னை ஒரு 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 மனிதன் செல்ஃபாக எப்படி வச்சுக்கணும், எப்படி செல்ஃபாக ரியலைஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் தியானம். ஆன்மீகங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு அவனுக்கு அவனுடைய சூழலை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு ஒரு வேண்டுதலை மாதிரி போயிடுறாங்க. அப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு பொருள் வேணும்னா அது அவங்க ஆன்மீகத்துக்கு போகிறாங்க. ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு அது சரியாகணும்னா ஆன்மீகத்துக்கு போகிறாங்க. அப்போ கடவுளை தேடுறது, குருவை தேடுறதெல்லாம் ஏதோ ஒரு பொருளுக்காக ஒன்று இழந்ததை மீட்டெடுக்க தேடுறாங்க, இல்லைன்னா புதுசாக ஒரு பொருளை உருவாக்கிக்க தேடுறாங்க, இல்லைன்னா உடலுக்குள்ளே இருக்கிற அந்த குறைபாடை நீக்கிறதுக்கு தேடுறாங்க. அது அப்படி இல்லாமல் அதுவும் ஒரு செல்ஃப் ரியலைசேஷனாக தன்னை யோசிக்கிற ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா, தியானம் எப்படி தன்னை யோசிக்கிறதுக்காக தியானம் உருவானதோ அதே மாதிரி கடவுள் ஆன்மீகம்னு இருந்தால் நம்ம நல்லாயிருக்கும். ஆனால் ஆன்மீகம் அப்படி இல்லைங்கிறது வருத்தமாக இருக்கும். ஒரு மனிதன் வந்து அதான் அந்த எண்ணத்துலேருந்து என்னைக்கு அவன் குறைபாட்டில் எண்ணத்துலேருந்து வர்றதுக்கு தொடங்குறானோ, என்னைக்கு அவனையே செல்ஃபாக ஒன்று யோசித்து தான் குடும்பம் மட்டும் இல்லாமல் இந்த உலகமே தன்னுடைய குடும்பம்னு என்னைக்கு அவனுக்குள்ள ஒரு எண்ணம், அவனுக்குள்ள என்னைக்கு ஒரு எண்ணம் ஒன்று வருதோ, படிச்சுட்டு திட்டமிட்டு நம்ம ஒரு பிளானிங்காக ஒரு வேலை பண்ணுறோம்ல, அது மாதிரி கிடையாது. அவனுக்குள்ளே ஒன்று நிகழணும். தான் தாய் மாதிரியே இன்னொரு தாய் வெளியில் இருக்கிறான், தான் மகன் மாதிரியே இன்னொருத்தன் வெளியில் இருக்கிறான், தனக்கு பசிக்கிற மாதிரியே இன்னொருத்தருக்கு பசிக்கும். அப்போ பிறருக்கு உணவு கொடுக்கணும், பிறருக்காகனு வாழணும்னு யாருக்கு எப்போ தோணுதோ அது பெரிய சேஞ்ச் ஓவராக இருக்கும்.
ஒரு கதையை சொல்லக்கூடாது. ஒரு குழந்தை இருக்கு, நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம நம்ம குழந்தை இருக்கு நம்ம வீட்டுல, நம்ம எந்த வேலையும் அந்த குழந்தைக்கு சொல்லி பார்த்தாருனாவே அவருக்குள்ள ஆட் ஆகும்னு அர்த்தம். அதுக்குள்ள வந்து உள்ள அதுக்கான சூழல் கிடைக்கும்னு அர்த்தம். இவங்க வந்து உள்ள வந்து ஒரு மெகா what ஒரு சக்தி உள்ள வந்துருக்கு, ஒரு காற்று உள்ள வந்துருக்கு. அதை உள்ள வந்ததை அனுபவிக்க ஆல்ரெடி ஒரு சக்தி வந்து உடலுக்குள்ள கிடக்கு, அதை அவனால அனுபவிக்க முடியல. அப்ப வெளியில ஒரு சக்தியை தேடிக்கிட்டே இருப்பான். இங்கெல்லாம் குருநாதர் சொன்னாரு, சக்தி இருக்கு, சக்தி இருக்கு, சக்தி இருக்கு. அப்ப இது எப்படி இருக்கும்? ஓ, அதை முடிச்சாகணும், முடிச்சாகணும், முடிச்சாகணும். அப்ப கண்கள்லாம் அதோட விரிவுத்தன்மை அதிகரிக்கும். அப்ப மனம் தீவிரமா வேலை செய்யுது, மூளை தீவிரமா வேலை செய்யுது. அப்ப நரம்பு மண்டலங்கள்லாம் பத்து சதவீதம் வேலை செய்ய வேண்டிய நரம்பு மண்டலங்கள்லாம் இருபத்தஞ்சு சதவீதம் தீவிரமாகும். புரியுதுங்களா? அதுதான் அதோடைய அந்த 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 நன்மைக்கு ஒருத்தர் ரெடி ஆகணும். அப்ப அந்த நன்மைக்கு அவர் ரெடி ஆகணும்னா அவர் முதல்ல புகழிலிருந்து விடுபடணும் ஒண்ணு. ரெண்டாவது அடிப்படையா ஆசையிலிருந்து விடுபடணும். மூணாவது அவருக்கு வந்து ஒரு தெளிவான கிளாரிட்டியான புரிதல் வேணும். ஒரு பொருளை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத மொத்த சாரத்தையும் உள்ள வாங்கிட்டு ஒருத்தர் போய்கிட்டே இருக்கு.
கொஞ்சம் சைடில் போயிடலாம். ஆ, அப்படி இப்படி ஆ அப்படி போகலாம்.
சாப்பிட்டியா? போதுமா?
சாப்பிட்டீங்களா தாய்? சாப்பிடல, சாப்பிடணுமா? கொஞ்ச நேரம் இருங்க, வச்சுட்டு வருவாங்க. அண்ணா கொஞ்சம் எடுத்துக்கிறேண்ணா.